ஆசை அது துன்பத்துக்கு காரணம் தேவையில்லாத பொருள் மேல ஆசைப்படக்கூடாது மேல ஆசைப்படக்கூடாது காரணம் அப்படின்ற மாதிரி நம்மளோட இதான இயல்பான தாட்டு தேவையில்லாத சிந்தனை கூடாது அதை பத்தி சிந்திக்கும் போது உங்களுக்கு ஆனா நீங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆசைப்படுறீங்களோ ஒரு பொருள் இல்ல ஒரு நபர் மேலயோ ஒரு இடத்து மேலயோ உண்மைதானே ஒரு செயலு மேலேயோ

இது வந்து இப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு புத்தர் சொன்னது ஆசையை துன்பத்துக்கு காரணம் சரிங்களா அவர் சொன்னதுக்கான அர்த்தம் இதுதான் இது நம்ம யாருக்குமே புரியல நம்ம சொன்ன மாதிரி அதிகமா செல்வத்து மேல ஆசைப்படக்கூடாது நமக்கு என்ன கிடையாது அதை வச்சு வாழணும் அது மாதிரி தான் அத்திமேல் ஆசைப்படாது அத்த பெண் இந்த மாதிரிதான் தான் ஆசை துன்பத்தை கொடுக்கணும் நீ இங்க வாழணும்னு நீ ஆசைப்படுற இல்லையா அதையும் உனக்கு துன்பத்தை கொடுக்குது

நோய் வரும்னு நம்ம யாருக்கும் தெரியல சரியான உணவு இல்ல தங்கத்துக்கு சரியான இடம் எல்லாருக்குமே நீ ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு இன்னைக்கு நீ வாழணும்னு ஆசைப்படுறதே தப்புன்ற அளவுக்கு வந்தாச்சு அந்த ஆசையும் தும்பத்துக்கார அன்னைக்கு சொன்ன ஆசை அது ஓகே அன்னைக்கு நீ அளவா இருந்தா அன்பா இருக்கிறது நல்லா இருக்கும் நீங்க பொருள் மேல ஆசைப்படுறது உங்களுக்கு தேவையான மேல ஆசைப்படுறது அது அளவா இருக்கிற ஆசை தான் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் சொன்னது இன்னைக்கு

நீங்க ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு உங்களோட மனிதனோட எண்ணிக்கை அதிகமாக்கினே போறீங்க நீங்க அதிகமாக்க அதிகமாக்க என்ன ஆகும் ஒரு மனிதனுக்கு ஒரு வீடு வேணும் தங்கத்துக்கு இது வேணும் எல்லாமே ஒரு செட்டப் மொத்தமும் வேணும் அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஒரு குடும்பம் ஒரு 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 பெண்ணான இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு குழந்தை உண்மைதானே இப்ப அவங்களுக்கு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நாள் குழந்தை இது இப்படியே பெருகி பெருகி நீக்கி எத்தனை கோடி பேர் வந்துச்சு எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு நம்மளுக்கு அதனால உணவு படைக்கிறது ரொம்ப பற்றாக்குறையாகிற சூழ்நிலை தானே அளவுக்கு மீறி இங்க எல்லாருக்கும் வேலை வேணும் எல்லாருக்கும் உணவு வேணும் எல்லாருக்கும் காசு வேணும் அப்ப ஊருப்பட்ட ஃபேக்டரி வந்தாச்சு அந்த ஃபேக்டரியோட பொல்யூஷன் அதுல இருக்கிற கழிவு எல்லாம் எங்க போகுது பூமியில தான் போகுது நீ எங்க இருக்கிற நீ பூமியில தான் இருக்கிற நீ என்ன பண்ண சரியா ஒரு நல்லா வாழணும் ஆசைப்படுறேன் நானும் நாலு பேர் வாழணும் ஆசைப்படுறேன் இப்ப நீங்க ஆசைப்படுற இடம் இந்த மாதிரி மாறினே இருக்குது அப்ப நீங்க ஆசைப்பட்டா உங்களுக்கு துன்ப வருமா வராதா அப்ப உங்களோட ஆசை எங்க இருக்கு பாருங்க நான் சொன்ன நீங்க வந்து ஆசை அழவா ஆசைப்பட்டா நீ வாழணும்னு ஆசைப்படுறதே நீங்க துன்பம் தான்

எனக்கு ஒரு என்னோட சங்கடி வேணும் என்னோட எனக்கு ஒரு குழந்தை வேணும் நீ ஆசைப்படலாம் தப்பு இல்ல அதுக்கான இடம் இருக்குதா அதுக்கான பேசு இருக்குதா அதுக்கான எல்லா விதமான சூழ்நிலை இருக்குதா இல்ல தானே அப்படி ஆசைப்படுறது தப்பாயிட்டா அந்த ஆசைப்பட்ட துன்பம் வருமானம் வராதா சும்மா சற்ற யோசிக்க எல்லாரும் படிச்சிருக்கிறீங்க எல்லாருக்குமே ரொம்ப அறிவு இருக்குது அளவுக்கு மாரி சின்ன இருக்குது இப்ப மொபைல்ல எல்லா விஷயமும் வருது எல்லாம் பாக்குறோம் ஆசைய துன்பத்துக்கு காரணம் நீ வாழணும்னு ஆசைப்படுறது உன் துன்பத்துக்கு காரணம் ஆயிடுது அது தெரியாம நீ நான் வாழ்வேன்னு போற எனக்கும் அந்த மாதிரி நடக்கணும் எனக்கும் சுகமா இருக்கணும் எனக்கு நோய் முடியில்லாமல் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் நான் பாக்கணா ஆமா அது மாதிரி நடக்கவே நடக்காதுன்றது இங்க கன்ஃபார்ம் ஆகறதுக்கு நீ சூழல் உருவாயிடுச்சு ஏன்னா அவ்வளவு கடினம் என்பது எல்லாருக்கும் தெரியுது உண்மைதானே இப்ப அந்த கடினத்துல நீ வாழணும்னு ஆசப்படுறது அப்ப துன்பத்துக்கு காரணம் தானே கண்டிப்பா புரியுதுங்களா ஓய் ஓ நீ வாழணும்னு ஆசைப்படுறதே உன் துன்பத்துக்கு காரணம்ன்றதை நீ இன்னைக்கு புரிஞ்சே ஆகணும் கரெக்டாயம் எல்லாருமே அப்போ நான் என்ன பண்ணனும் நீ பிறந்துட்ட நீ வாழணும் இந்த வாழ்க்கைய நீ பிறந்த ஒரு உயிர் வாழணும் அந்த வாழணும்னா அது என்ன பண்ணும் நான் கருமையா இருப்பேன் அன்பா இருப்பேன்னு நீ ஆசைப்பட்டா அந்த ஒரு ஆசை மட்டும் அவன் துன்பத்தை விட்டு வேலை கருமையா இருக்க கருமையா இருப்பேன் நான் அன்பா இருப்பேன் என்கிட்ட ஒருமை குணத்தை நான் வளர்த்துப்பேன் எல்லாரும் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க நான் பாக்குறேன் அதுல நானும் அது உள்ள பூந்து அந்த கஷ்டத்தை நானும் எனக்கு கொடுத்துக்கணும் பிறகு கொடுக்குற வேலையை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீ ஆசைப்பட்டா தான் நீ அந்த துன்பத்தை விட்டு விலக முடியும் நீ மத்தபடி நீ எப்படி ஆசைப்பட்டாலும் நீங்க துன்பத்துக்குள்ள இருக்கிறது நிச்சயம் உறுதி அது எந்த சமயம் நீங்க யாரும் பட தேவையில்ல ஏன்னா எல்லாரும் நம்ம பார்த்து நிறுவோம் எவ்வளவு வழியில எவ்வளவு துன்பத்துல எவ்வளவு கஷ்டத்துல எஸ்டிமா போய் நிற்குது எல்லாரும் பாக்குறோம் ஆனா நம்ம எல்லாரும் அத பார்க்காம நாலு பேர் சரியா இருக்கிற சந்தோஷமா வாடுறதை மட்டும் பாக்குறீங்க இப்போ கார்ல போறது பைக்ல போறது பெரிய பெரிய போறத பாக்குறீங்க தவிர்த்து அதை தவிர்த்து கீழே இங்க எவ்வளவு பேர் அன்றாட உதவ உணவு இல்லாத நோய் வந்து உருவப்பட்ட ஹாஸ்பிட்டல் எல்லா ஹாஸ்பிட்டலும் அவ்வளவு கூட்டங்குது உண்மைதானே தானே அங்கங்க கேன்சர் இன்ஸ்டியூட் கட்டினு இருக்கா எதுக்கோசம் கேன்சர்ன்றது நோய் அந்த நோய் ஒரு மனிதனுக்கு வந்து அந்த மனிதன் துன்பத்தை அனுப்பிக்கிறான் அப்ப அந்த துன்பத்தை அனுப்பிக்கிறது ஒரு நோ ஒரு மனிதன் இப்ப அதே மனிதன் என்ன பண்றான் அவனுக்கு ஒரு குழந்தை உருவாக்குறான் அது ஒரு மனிதன் தான் அந்த அந்த குழந்தைக்கு நோய் வரும் உனக்கு தெரியும் உண்மைதானே உண்மைதான் நீங்க சர்வே பண்ணீங்கன்னா நூறு நூறு குழந்தை போட்டா மேக்சிமம் தொண்ணூறு குழந்தைக்கு இல்ல எந்த குழந்தை நோய் வருது நீங்க எல்லாரும் தெரிஞ்சு போச்சு ஏன்னா அந்த அளவுக்கு இங்க சூழ்நிலை மாறியாச்சு நீங்க எல்லாருக்கும் கன்ஃபார்ம் புரிஞ்சு போச்சு தெரியலன்னு சொல்ல முடியாது உண்மைதானே சொல்றேன் இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு கடல் வரப்போகுது பனி கட்டி உருகுது எப்போ மழை வரும் தெரியாது எப்போ வெயில் அடிக்கணும் தெரியாது வெயில எவ்வளவு மாடிக்குன்னு தெரியாது எல்லாமே சொல்றான் இவ்வளவும் சொல்றதையும் காதல கேட்டுட்டு நம்ம என்ன பண்றோம் இல்லைங்க அது கேட்டோன்னு மறக்கிற மறந்து போயிட்டு நீ உன் வாழ்க்கைக்குள்ள தாராளமா கால வைக்கிற கேட்ட ஒரே விஷயம் நாலு நானும் அந்த மாதிரி இருந்தா என்ன அப்ப நாலு பேர் துன்பம் அனுப்பி நீயே துன்பத்தை அனுப்பிக்கணுமா இது உன் ஆசை தான் நாலு பேர்மா நான் வாழ்வேன் நாலு பேருமா நான் இருப்பேன் நீ இந்த ஆசைப்படுறது என்ன வருது உனக்கு நீயே தெரிஞ்சு துன்பத்துள்ள போய் கால வைக்கிறேன்னா இருக்கும் நீ பிறந்துட்ட பிறந்த நீ வாழ்ந்தாவணும் வளர்ந்தாவணும் நீ சாப்பிட்டாவணும் பண்ணி அவனோட வழியே இல்லை ஆனா நீ உன்னோட உயிரை உருவாக்கி அதே இதே போல நீ பண்ணும் நீ நினைக்கிறியா இது எந்த விதத்துல சரி நான் சும்மா ஒரே ஒரு சின்ன ஒரு கூட்டு பாருங்களேன் ஒரு கம்பெனி இருக்குது அந்த கம்பெனில அந்த கம்பெனியில எந்த பெசிலிட்டியும் கிடையாது சம்பளம் கம்மியா கொடுப்பான் பன்னெண்டு ஒரு வேலை வாங்குவான் உனக்கு ஃபுட்டு கொடுக்க மாட்டான் உனக்கு கொஞ்சம் ஃப்ரீயா விட மாட்டான் ரொம்ப டைட்டா வேலை வாங்குவான் இவ்வளவு ரிஸ்ட்ரிக்ஷன் ஒரு கம்பெனி இருக்குது அந்த கம்பெனி நான் இப்போ நீ ஒன்று நான் ஒர்க் பண்ணுறேன் இப்ப அந்த இடத்துல கூப்பிட்டு போயிட்டு என் ஃப்ரெண்ட் கூப்பிட்டு வேலை சேர்ப்பனா அந்த கம்பெனில ஏன் சேர்க்க மாட்டேன் நானே இவ்வளவு கஷ்டப்படுறேன் ஒண்ணு கூட்டு போய் விட்டா எவ்வளவு துன்ப பண்ணா விட மாட்டேன் உண்மை தானே கண்டிப்பா ஆனா அதே மாதிரிதான் இந்த பூமின்ற ஒரு ஃபேக்டரி மாதிரி இப்ப அந்த ஃபேக்டரி நம்ம எல்லாரும் இருக்கிறோம் இந்த ஃபேக்டரியோட கண்டென்ட் நமக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு சரியான உணவு கிடைக்கல சரியான காத்து இல்ல இங்க சரியா எல்லாரும் ஒருத்தர் கொடுத்த கூட ஒரு உரிமை குணம் இல்ல எல்லாரும் ஒருத்தன ஒருத்தர் பயமா இருக்குது எவ்வளவு ஒரு கடினம் இருக்கு பாருங்க சரியான உணவு இல்ல உண்மைதானே சரியான உணவு இல்ல ஊருப்பட்ட தீய பழக்கம் வந்தாச்சு ஒருத்தர ஒரு மனிதனை பார்த்தா மனிதனு கிட்ட பயம் வர அளவுக்கு சூழல் ஆச்சு ஒரு மனித ஒரு மனிதனை நசுக்கி வாழ்றாங்க யார பத்தி யாருக்கும் அக்கறை இல்ல கருணின்ற இல்லாத அளவுக்கு சூழல் இருக்குது உண்மைதானே அவ்வளவு கடினம் இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு இப்ப இந்த துபத்தலாம் நீ பாத்துட்டேன் எப்ப நோய் வரும் தெரியல ஆமா எப்ப எந்த நோய் வரும்னு தெரியல பயமா இருக்குது உன்னை எவ்வளவு விஷயம் இவ்வளவும் பார்த்துட்டு நீ திருப்பியும் கல்யாணம் பண்ணி உன்னோட உன் இருந்து அதை ஒரு உயிரை உருவாக்கி நீ வெளியே கொடுப்பேன்றி அந்த உயிர் பட துன்பத்துக்கு நீயே காரணமாவற அந்த உயிருன்ற தேர் உண்மையிலிருந்து பிரிஞ்சது அதுக்கு துன்பப்பட்டா உன்னால அந்த வழியை தாங்க முடியாது தெரியும் தெரிஞ்சே அதை நம்ம செய்யறமே இது சரியா

நானும் அத்தவங்க மாதிரி வாழ்வேன் நானும் குழந்தையை பேத்து நானும் சந்தோஷமா வாழும் நீ சந்தோஷமா வாழ்றதுன்றது ஒன்னே ஒண்ணுதான் அன்பா இருப்பேன் நான் கருமையா இருப்பேன் அந்த ஒரு வாழ்க்கை தான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் உண்மைதானே உண்மைதானே அல்ல எந்த சந்தேகமும் நீங்க வாழணும் ஒன்னே ஒண்ணுதான் நீ தாய் தந்தை இருக்கிறியா அந்த தாய் தந்தையை சாவர வரைக்கும் அதை காப்பாது அவங்கள அவங்கள காப்பாத்த நீங்க சரியா வேலைக்கு இப்போ உங்களோட ஒரே ஒரு கொள்கையை மட்டும் ஒரு சரியா வச்சுங்க நான் கருணியா இருப்பேன் நான் என் அன்பை வளர்த்துப்பேன் அந்த அன்பும் கருணி அதிகமா இருக்கிற சூழ்நிலையோ அந்த செயலுக்குள்ள நான் இருப்பேன் ஒருமை குணத்தை நான் வளர்த்துப்பேன் இது என்னோட கோல் இங்க எல்லாரும் அப்படிதான் வைக்கணும் மனிதனா பிறந்த எல்லாரும் நம்ம ஒரு கோல் வைக்கணும் அந்த கோல்றது என்னன்னா நானும் நாலு பேர் மாதிரி கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெற்று அதை வளர்த்து அதை ஆளாக்கி அதை ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நாளைக்கு நான் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாம நான் ஒரு என்ன மாட்டங்களே தெரியாத நாளைக்கு நான் பெத்தடுத்த பிள்ளைங்க என்ன வந்து சரியில் வெளியே திருத்தோம் இல்ல ஏதோ ஒண்ணு ஏதோ ஒரு விஷயம் கடினத்துக்குள்ள நீ போய் எக்ஸ்ட்ரீமா போய் நீ வாழ போற கடினமா போயிடுது ஆனா இந்த இடத்துல நீங்க போது இந்த ஒரு செயலை மட்டும் நீங்க என்னோட ஒரே ஒரு கோல் தான் நம்மளோட கோல் குழந்தை கல்யாணம் குட்டியை வளர்த்து என்னோட குடும்பத்தை பெருசாக்கணுன்ற கோலத்துக்கு ஓரம் போட்டு அது கோலே கிடையாது இதுவும் ஒரு பழக்க தோசை செய்யற ஒரே ஒரு செயல்தான் ஆமா மிஷின் மாதிரி நீங்க எல்லாரும் அந்த வாழ்க்கையை வாழணும் ஆசைப்படுற தவிர்த்து அது பழகதோசமா சொந்த பத்த சொல்லி நாலு பேருக்கு இது கோசம் வாழ்கிறத தவிர்த்து நீங்க யாரும் ஒரு சந்தோஷத்துக்கோசமோ ஒரு சரியான அறிவு பெறது கோசமோ ரொம்ப அன்பு நான் ஏன் தெரிஞ்சுன்னு நீங்க யாரும் எல்லாரும் மாதிரி நான் வாழ்றேன் அப்படின்னு நம்ம வாழ்றோம் அந்த வாழ்க்கையை நம்ம வாழாம நம்ம பிறந்த இந்த இந்த வாழ்க்கையை கருணையை மட்டும் நான் போறேன் உரிமை கூட நான் வர வச்சுக்க போவேன் இதுதான் என்னோட கோல் இதே அச்சீவ்மெண்ட் அப்படின்ற ஒரு சூழல்ல நீங்க வாழ்க்கையை சர்வே பண்ணும் போது உங்ககிட்ட பெரிய அறிவு வரும் பெரிய அன்பு வரும் உன் தாய் தந்தை இறுதி வரைக்கும் நீ நின்று பார்த்துக்கலாம் பார்த்துலாம் பார்த்து முடியாது இது கட்டாயம் நடக்கும் நீங்க அந்த போ உங்களுக்கு அந்த வயசு வரும்போது எந்த இணையோட நீ சேரணுமோ உன்கிட்ட அன்பு அதிகமாயிடுச்சுன்னா உனக்குள்ள அதே தன்மைக்குள்ள ஒரு நபர் உன்னை வந்து கட்டாயம் சேருவாங்க அது அன்போடு இருக்கும் அந்த அன்போடு இருக்கும்போது நீங்க வந்து அந்த அன்பு அதிகமான உண்டு தோணும் இப்பா ஒரு உயிரை உருவாக நம்ம ஏற்கனவே இவ்வளவு உயிர் துன்பப்படுது அந்த உயிரோட துன்பத்தை நான் பார்த்துட்டேன் அதே துன்பத்தை நம்ம செய்யக்கூடாத காரணத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் அந்நூன்யமா வாழலாம் அன்ப வாழலாம் இந்த அன்பை பிறருக்கு நம்ம கொடுக்க செய்யலாம் நம்ம சம்பாரிச்சு கஷ்டப்பட அந்த காசை கிணறு கோஷம் நம்ம சில வேணா பிறருன்னு ஒண்ணு கிடையாது எல்லாம் ஒன்னு கோஷம் பண்ணிருக்கான் அதை செய்யும் போது உங்கள்கிட்ட ஒரு பெரிய அரவணைப்பு வரும் ஒரு பெரிய அன்பு வரும் ரெண்டாவது பாத்தீங்கன்னா நீ கல்யாணம் பண்ணி குழந்தைகளுக்கு நீங்க என்ன பண்ணுறாங்கன்னா வாழ்க்கை நான் என்ன பார்த்துப்பாங்க என் குழந்தைங்க இந்த என்ன தான் ஆனா அந்த மாதிரி நூறு பேர்ல தொண்ணூறு பேர் பாத்துடலாம் கிடையாது ஏன்னா ஒரே விஷயம் சூழல் இல்லை இங்கே யாருக்கும் ஆசை இல்லாமலாம் பார்த்து நான் அந்த சூழ்நிலை கண்ணு போயாச்சு ஆனால் அதுவும் நடக்க போதும்னு கன்ஃபார்ம் ஆயாச்சு உண்மைதானே அதுவே நீ அன்பு கர்ணியை வளர்த்துக்கணும் பிற கோஷம் செய்வன்னு இறங்கணும்னா உங்க கூட நீ ஒரு நீ கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பார்த்தா உங்களை நாலு பேர் இருப்பாங்க ஆனா நீ இந்த அன்பு வளர்த்துக்கணும் கர்ணியும் ஆசைப்பட்டு நீ சேர்க்கிற செல்வத்தை பிறரு கோஷம் செலவு பண்ணும்போது உன் தாய் தந்தை இது நீ பாத்துக்கும் போது உனக்கு ஒரு பார்ட்னர் கிட்டையும் நீ இந்த விஷயத்த அவங்க என்ன இந்த மாதிரி தன்மையை இருக்கிற கட்டாயம் ஏன்னா இந்த மாதிரி கர்த்தாய் எந்த என்ன சமயம் அப்ப அவரையும் கூட சேர்ந்து ரெண்டு பேரும் சம்பாதிச்ச காசை அவர் அவர் தாய் தந்தை செலவு பட்டும் நீ உன் தாய் தந்தை செலவு பண்ணுங்க மீறி காசை பிறர்கசம் நீங்க செலவு பண்ணுங்க பிறகு மேல அன்பு அதிகமாக கருமையை வளர்த்து ஆசைப்படுது இந்த செயல் நீங்க செஞ்சு போனீங்கன்னா ஒரு நாற்பதாம் வயசுக்குள்ள உங்க சுத்தி எவ்வளவு பேருக்கா தெரியுமா நீங்க நாலு பேர் இருக்க மாட்டாங்க ஒரு நானூறு பேர் இருப்பாங்க கூட எல்லாரும் என்ன அன்பு கருணையில எல்லாம் ஒண்ணு இருப்பான் அவன் இறுதி ஒன்னு பாத்துக்க போயிடுவானா நான் சும்மா தெரியாம நான் கேட்கிறேன் கண்டிப்பா எல்லாரும் பாத்துக்கிறது ஒரு கூட்டமே இருக்கும் ஒரு கும்பலே இருக்கும் உங்ககிட்ட அந்த நான் தனியா இருக்கின்ற எண்ணமும் வராது என்ன கை கைவிட்டுருவான எண்ணமும் வராது உங்ககிட்ட ஒரு பெரிய அரவணைப்பு இருக்கும் இது கட்டாயம் இருக்கும் இருக்குமா இருக்காது அந்த பயத்தினால்தான் நீங்க தனியார் குடும்பத்தை உருவாக்கி நீங்க பண்ணிக்கிறீங்கன்னு பாக்கறீங்க அப்படி நீங்க பண்ணும்போது போது உங்களுக்கு லாஸ்ட்ல இருக்கு நிறைய முதல்கள் வந்தாச்சு நிறைய நோயாளி வந்தாச்சு இதெல்லாம் எங்க இருந்து வருது ஒரு குடும்பத்துல தான் வருது அப்ப காரணம் என்ன அந்த குடும்பத்தோட சூழல் சரியில்லை எல்லாரும் பொருளாதாரம் இல்ல நோய் வந்து அந்த நோய் பாத்துக்க முடியாது ஏன்னா அந்த அளவுக்கு கடினமான சூழல் போயிடுச்சு ஆனா நம்ம இந்த மாதிரி இருக்கணும் நம்ம ஆசைப்பட்டா இந்த ஆசையின் பிரிதி பலனா நம்ம கூட இறுதி கட்ட வரைக்கும் நிறைய பேர் இருப்பாங்க பெரிய தன்னம்பி இருக்கும் உங்களை சுத்தி ஒரு பெரிய கூட்டமே இருக்கும் உங்ககிட்ட ஒரு பெரிய அன்பு இருக்கும் உன்னோட அறிவு வந்திருக்கும் அப்ப இங்க எல்லாரும் துன்பத்துக்கு நீங்கி எல்லாரும் இன்பமா போட்டுக்கான பெரிய வழிபடுக்கும் உண்மைதானே உண்மைதான் அதான் சொன்ன ஆசையே துன்பத்துக்காரா நீங்க நினைக்கிற மாதிரி அத்தவ பொருள் மேல சொத்து மேல ஆசைப்படுறது துன்பம் இல்லப்பா நீ வாழணும் ஆசைப்படுறது நீ துன்பம் தான் நீ வாழணும்னு ஆசைப்படு எனக்குன்னு ஒண்ணு உருவாக்கி நீங்க வாழணும்னு ஆசைப்படாத ஏன்னா இங்க உருவாக்கி பண்ற அளவுக்கு நீங்க சூழல் இல்ல நீங்க அளவுக்கு மீறி கடினம் போயிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும் வழி துன்மை போயிருந்து நீங்க எல்லாரும் திருப்பி நம்ம அதை செய்யக்கூடாது நம்மளோட கோல் இங்க மனிதனா ஒரு கோல் மட்டும் வச்சிருக்கேன் நான் கருணி அன்பை வாழ்த்துக்கேன் என்கிட்ட உண்மை குடும்பத்தை அதிகமாக வாழ்த்தேன் உண்மை தானே அந்த உரிமையை நீ வாழ்த்து ஆசைப்படு உன்னை சுத்தி இறுதி வரைக்கும் உன் கூட உன்னை கை கொடுத்து உன்ன மாதிரி மனித சமூகத்தை கொண்ட அனைத்து கூட்டமை வரும் எல்லாருமே எல்லாரும் இருப்பாங்க ரொம்ப ஒரு பெரிய ரிஸ்ட்ரிக்ஷன் போகலாம் இது மட்டும் நீங்க எல்லாரும் கையகப்படுத்தி இதே செய்யலாம் வாழணும்னு ஆசைப்பட்டா நீ ஒரு பெரிய மாற்றம் நடக்கும் எல்லாருமே பெரிய சந்தோஷமா வாழலாம் ஒரு கட்டாயம் இந்த லூக்கான ஒரு பெரிய விடையே கிடைக்கும் கட்டாயம் அத சந்தேகமா படுத்த ஏன்னா நம்ம எல்லாரும் திரும்பி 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 அதே செய்யறோம் ஏன் மாத்தி என்ன மாற்றம் வந்ததுதான் நல்லது மாற்றம் வராம இந்த துன்பத்துக்குள்ளே நம்ம ஏன் போனோம் இப்ப நீ கருணியாணும் அன்பான மாறும் ஒருமை கூட போது உங்ககிட்ட ஒரு அறிவு வரும் இது யார் நடக்குதுன்னு புரிதல் வரும் நான் யாரு அறிவு வரும் அனைத்து விதமான அறிவு படுத்திக்கலாம் நீ மிக சந்தோஷத்துக்குள்ள போலாம்

நீ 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 இப்போ பதினெட்டு வயசு எல்லாம் படிச்சு ஒரு பதினெட்டு வயசுக்கு அப்புறம் வேலையை போய் சம்பாதிக்கிறது காசைப்படுத்தும் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் சுற்றத்துக்கு வெளிய இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் நீ செலவு பண்ண ஆசைப்படு உன்னை சுத்தி எவ்வளவு இருப்பாங்கன்னு பாரு கண்டிப்பா ஜீவராசில இருந்து மனிதன் எல்லாமே உன் பிளான் இருப்பான் இவ்வளவு சின்ன வீடா இருக்க மாட்டேன் உன்னோட வீடோட அளவு எவ்வளவு பெருசா இருக்கும் யாருக்கு தெரியாது ஊர் சைஸ் இருக்கும் உங்களோட வீடு ஒரு ஊர் மக்கள் இருப்பான் உன் கூட கருமைய மிகுதி ஆனால் அன்பு கூடுனா உண்மைதானே அப்ப நீங்க பயம் வருமா என்ன யாரு என்ன வருமா எல்லாமே நீங்களே வச்சுக்கலாம் உங்களுக்கு நீங்க தனியா ஒரு ஒரு குடும்பத்தை உருவாக்கி நீங்க போறதுனால பயம் வருது என்ன நடக்கணும் தெரியல நீ என்னதான் குடும்பத்தை உருவாக்கணும் அந்த குடும்பம் திருப்பி ஒரு பாட்டு தான் அங்க யாருக்கு வச்சு எல்லாருக்கும் வரைக்கும் அங்க பத்திரத்தில் திருப்பி நீ தனியாக மாதிரியே தான் நீங்க ஒன்னாக்கிறது சமமே கிடையாது ஆனா நீ கருமியை அன்ப வாழ்த்துப்பேன் இதுதான் என்னோட கோலா நீ வச்சுப்ப அப்படின்னா நீ அந்த ஒரு நாற்பது வயசுக்குள்ள அந்த தண்ணி நீ மீட் பண்ணிடலாம் உன்னை சுற்றி ஒரு பெரிய கூட்டம் இருக்கும் உனக்கு மேலே ஒரு பெரிய இருக்கும் ஒரு பெரிய மாற்றம் நினைக்கணும் அந்த மாற்றத்தை கொண்டு இங்க இருக்கிற எல்லா உயிருமே நித்தியமான பேருமைத்துள்ள போகக்கூடிய நிலையை எல்லாரும் கேட்கலாம் இது எனக்குள்ள ஓடினா இருக்குது இது என்ன நீங்க இப்படி பண்றோமே நம்ம நம்மளும் நம்மளே கொடுத்துருமே நமக்கே அது புரிய மாட்டேது இதுக்கு காரணம் ஆசைதான் தான் அது என்ன ஆசை எல்லாரும் மாறி நான் ஆசைப்பட்ட ஆசைப்பட்டேன் இந்த ஆசையே இன்னைக்கு இங்க தவறுதான் இதை நம்ம கட்டாயம் புரிஞ்சுக்கணும் பிறந்தவங்க எல்லாரும் எல்லாருமே வாழ ஆசைப்படக்கூடாது சரியா வாழ்வேன் நான் கடுமையா வாழ்வேன் நான் அன்பா இருக்கணும்னு வாழ்வேன் என்கிட்ட உரிமை குணம் வரணும்னு நான் வாழ்வேன் பிறந்துட்டேன் எல்லா வீரரும் துணைப்பாது நானும் பாரு எனக்கு வலிக்குது அதே போல அதுக்கு வலிக்கும் இந்த எண்ணத்தை நம்ம உருவாக்கி நம்ம சம்பாதிக்கிற செல்வத்தை நம்மளால முடிஞ்ச அந்த அன்பை வெளிப்படுத்துறது நம்ம கூட கற்பனையா ஒரு ஜீவராசம் இன்பமா மாற்றம் நம்ம நினைக்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இங்க கொடுப்போம் அப்ப நம்ம இந்த வயல போறது வந்து ரொம்ப சரியா இருக்கும் இப்ப நான் பேசுறேன் இது பேசுறது கேட்கறோம் இதெல்லாம் எப்படிங்க எல்லாருமே ஆரம்பத்துல வரும்போது கடினமா தான் தெரியும் கண்டிப்பாங்க இது பழக்கத்துல வந்து நாள் ஆனா இதுவே சிறப்பா எல்லாருக்கும் தெரியும்

துன்படுறதுக்கு நான் காரணம் இல்லைன்ற என்ன இருக்கும் அப்போ ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்குள்ள வருதுன்றது யாரும் தடுக்க முடியாது நிறைய இன்னொரு காப்பாங்கன்றது இது நீங்க யாரும் மறுக்கவும் இதை முடியாது உண்மைதானே அப்ப இப்படி வாழ்றது சிறப்பா இருக்கும் நம்ம ஆசையை துன்பத்துக்கு நம்ம இயல்பா மாதிரி நம்ம வாழ்ற ஆசைப்படுறது முதல் தப்பு நான் அன்பா இருப்பேன் நான் கருமையா இருப்பேன் என்கிட்ட ஒருமை உரத்தை நான் வளர்த்துப்பேன் இதுவே எங்க நம்ம யாரு ஆசை இந்த ஆசையா இருப்பாங்க அவங்க சிறப்பா வாழ முடியும் ரொம்ப அறிவா வாழ முடியும் ரொம்ப அன்பா வாழ முடியும் அனைத்துமா நானாகரோ உணர்வோட வாழ முடியும் இந்த தன்மையை பெறத்துக்கொசம் மனித ஆன்மான்னு ஒன் தோன்றியது நாக சிறந்த மனித உயிர் தான் மனித ஆன்மாதான் அப்ப இது செய்ய வேண்டிய வேலை என்ன முக்கியமான கோல்ன்றது நான் வளர்த்துப்பேன் ரெண்டு கை குத்துக்குது எது குத்து இது கண்டிப்பா இந்த செயலை நம்ம ஏன் செய்ய மாட்டோம் எல்லாருமே நம்ம சரியா வாழணும் அன்பா வாழணும் கர்ணியா வாழணும் ஆசப்படும் அதோட விளைவுதான் இது இப்ப இது யாருமே தப்பு இல்ல இது வரைக்கும் இந்த சூழல் எப்படி போயிடுச்சு இதுக்கப்புறம் சூழலை மாறணும்னு மனிதனா பிறந்த எல்லாரும் நம்ம யோசனை பண்ணணும் அறிவு இருக்குதுன்னு சொல்றோம் பெரிய தன்முறைக்குன்னு சொல்றோம் நான் தான் அளவுக்கு சிறந்த சொல்றோம் சொன்னா பத்தாது இந்த செயலை செஞ்சு இந்த அறிவு இந்த அனுபவத்தை நம்ம பெறும்போது தான் நீ சொன்னது உண்மைன்னு உங்களுக்கு தெரிய வரும் ஆனா உண்மையிலே நீங்க ரொம்ப சிறந்தவங்க தான் ஆனா அது கருமையா அன்பா நீங்க இருக்கும்போது அதை நீ வளர்த்தணும்னு ஆசைப்படும் போது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கட்டாயம் வரும் அப்ப இந்த செயலை நம்ம எல்லாரும் செய்யணும்னு எண்ண வைக்கணும் நம்ம ஆசை கருமையா இருக்கணும்னு அன்பா இருப்பேன் ஆனா எல்லாத்தையும் நான் பார்த்துப்பேன் உரிமை குணத்தை நான் வாழ்த்து பண்ற எண்ணம் நம்ம கூட

எல்லாரும் நீங்க சொன்ன அந்த நித்தியமான பேருந்துள்ள எல்லாரும் போக நீங்க சொல்ற அந்த மரணம் இல்லாத குருவால நம்ம எல்லாரும் கட்டாயம் அடைய முடியும் அது எந்த சந்தேகமும் நீங்க யாரும் நன்றி